எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இப்படி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, இதெல்லாம் சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பாக இரண்டு நபர்களால் சில முக்கியமான விஷயங்கள் எனக்கு காத்துட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துல மகம் 4 அட்சர பாதங்களையும், பூரம் 4 அட்சர பாதங்களையும், உத்திரம் முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? அதாவது இந்த பிப்ரவரி மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருப்பாருங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பாருங்க. அதாவது நன்மை தீமை இரண்டுமே கலந்த ஒரு கலவையா தான் இந்த மாதமானது உங்களோட வாழ்க்கையில இருக்கும். சரிங்களா? முதல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது புதனோட சேர்க்கை பெற்றிருக்கிறது சிறப்பு. எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு இருந்த நாள் வரைக்கும் இருந்த வந்து மறைமுகமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே விலகும், வெற்றி கொள்வீங்க. சரிங்களா? அது வேலை செய்யற இடத்துலயும் சரி, தொழில் ரீதியாகவும் சரிங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். அதோடு மட்டும் இல்லாம மறைமுகமான வழியில வருமானங்கள், மறைமுகமான வழியில தன லாபங்களை இது வந்து கொண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல மறையும் போது மறைமுகமான வழியில வருமானத்தை கொடுப்பாருங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் வந்து வலுத்து உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பா பார்க்கப்படுதுங்க. இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா வருமானம் நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு லாபங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்து ஓரளவுக்கு வலுவான தன்மையிலையும், சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருக்கிறதும், குருவுடைய வீட்டுல இருவரும் மாறி மாறி உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும், ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யறதுனாலையும் பினான்சியலா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யறதுனால இந்த ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள இருப்பீங்க. சரிங்களா? அதோட மட்டும் இல்லாம நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம இந்த மாசத்துடைய முதல் பகுதியில கொஞ்சம் எல்லாத்தையும் ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு ஓரளவுக்கு நிம்மதியா வந்து உட்காந்து தூங்குறது, டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஃபேமிலிக்காகவும் இம்பார்ட்டன்ட் தர்றது, ஸோ இது சார்ந்த விஷயங்கள் நீங்க அதிகமா பண்ணுவீங்க. ஆனா இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு இந்த சூரியனும் சனியும் வருவாங்க. இந்த சூரியன் சனி இணைவு அப்படின்றது உடன் புதனும் சேருவார். இந்த முக்கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் சிறப்பு குறைவு தாங்க. இந்த புதன் அப்படின்றவர் ஒரு அலி கிரகம். சரிங்களா? புதன் வந்து யாரோட சேர்றாரோ அவங்களுடைய தன்மைகளை அப்படியே வந்து பிரதிபலிப்பார். அப்போ பாபர்களோட சேரும்போது பாபராகவும், சுபரோட சேரும்போது சுபராகவும் புதன் வந்து பிரதிபலிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல சனியும் சூரியனும் புதனும் இணைவு பெறும்போது திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகளை இது உண்டு பண்ணி கொடுக்குங்க. மேரேஜ் லைஃப்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த சனி வந்து குறைப்பார். சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை நீங்க அதிகமா வளர்த்துக்கணும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணையாருக்கும் இடையே கொஞ்சம் அந்த கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் அப்படின்ற விஷயங்கள் சற்று அதிகரிக்கும். எப்பவுமே அந்த ஒரு டாமினேட்டிங் லெவல் அதிகமா வர வரதான் அங்க வந்து ஈகோ அப்படின்ற விஷயங்கள் வர வரதான் அங்க பிரச்சனையே ஆரம்பிக்கும். ஸோ அதை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கணும். சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி போறது தப்பு இல்லை. சரிங்களா? யார்கிட்ட இறங்கி போறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கை துணையார்கிட்ட இறங்கி போறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதை சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதத்துல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில் சுமாராக தான் இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. அது மட்டும் இல்லாம நண்பர்களால் சில சில பிரச்சனைகள் கண்டிப்பா சந்திக்க வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் நீங்க நட்பு வட்டாரங்கள் சார்ந்த வகையில, காசு பணம் சார்ந்த வழியில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லா இருக்கும். அதே போல மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த ராகு சுக்கிரன் நினைவு இருக்குங்க. அது கொஞ்சம் சிறப்பு இல்லை. அது ஏன்னு சொல்லி நான் பின்னாடி சொல்றேன். சரிங்களா? அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து லாபத்துல போய் உட்காரும் போது சொந்தமா ஒரு வீடு, மனை, வாகன வசதியை வந்து அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி தாயார், தாய் வழி வர்க்கத்தால் சில நன்மைகள், சில ஏற்றங்கள், சில முன்னேற்றங்களையும் இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதம் குறிப்பா 2 நபர்களால் முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல உச்சம் பெற்று ராகுவோட இந்த மாதம் இரண்டாவது பகுதியில இணைவாருங்க. இந்த ராகு சுக்கிரன் இணைவு வந்து பாத்தீங்கன்னா அதீத ஆசை, அதீதமான எண்ணங்களை கொடுக்கும். எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டீங்க. அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு சொல்லிட்டு போகின்ற ஒரு தன்மையை இது வந்து கொடுக்கும். சரிங்களா? அதிகமான பொருள், அதாவது நிறைய வந்து லக்ஸூரியஸா செலவு செய்ய வைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை அதிகமா வாங்கி அழகு பார்ப்பீங்க. தங்க நகைகள் வாங்குவீங்க, வெள்ளியால் ஆன அணிகலன்கள் வாங்குவீங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல பெண்கள் சார்ந்த, அதாவது ஆண்களா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில இது ஒரு பெண்ணின் மூலமாக ஒரு பிரச்சனை அல்லது ஒரு ஆண் மூலமாக ஒரு பிரச்சனையானது குடும்ப வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் நீங்க மேரிட்டல் லைஃப்ல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பு. ஏன்னா காதல், காமம் சார்ந்த எண்ணங்களை இந்த ராகு சுக்கிரன் நினைவு சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும். அதை நீங்க தெளிவா பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரு 5ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய குரு ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். சரிங்களா? பிள்ளைகள் சார்ந்த வழியில கொஞ்சம் இயக்கங்களை கொடுக்கும். சரிங்களா? அவங்களால சில சாதகமற்ற விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். அதனால வந்து பிள்ளைகள்கிட்டயும் குழந்தைகள்கிட்டயும் ஒரு நண்பர்கள் போல நீங்க பழகும் போது அவங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா இது கொஞ்சம் சிறப்பு இல்லாத ஒரு அமைப்பை கொஞ்சம் கொடுக்குதுங்க. அதனால வந்து இது சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் நீங்க அவங்கள புரிஞ்சு நடந்துக்கிட்டா லைஃப் வந்து பிரச்சனை இல்லாம நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? ஸோ முக்கியமா இந்த காலகட்டங்கள் இந்த சுக்கிரன் ராகு இணைவு இருக்கிறதுனால எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்களால கொஞ்சம் பிரச்சனைகள் சந்திக்க நேரும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில சில சாதகமற்ற விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்குதுங்க. அல்லது பூர்வீகம் சார்ந்த வழியில சில சாதகமற்ற விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். அதனால வந்து இது சார்ந்த வழியில தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேது ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதும் 4ஆம் அதிபதி லாபத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஸ்டடீஸ்ல ஒரு குரோத், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த அமைப்பு. சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாம உயர்கல்வி, அதாவது யூஜி முடிச்சு நீங்க பிஜிக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைக்கும். அதே மாதிரி தொழில், வேலை போன்ற ஜீவன அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் இந்த பிப்ரவரி மாதத்துல காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த அமைப்புகள் கண்டிப்பா கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஃபினான்ஷியலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்துல பெரிதளவுக்கு கஷ்டங்கள் இருக்காதுங்க. ஆனா ஃபேமிலி லைஃப் தான் மெயினா வந்து ப்ராப்ளம்ஸ் அப்படின்ற விஷயங்கள் சற்று ஆட்கொள்ளும் உங்களை. அது பிரச்சனைகள் எல்லாமே உங்களால தான் ஆரம்பிக்கவும் செய்யும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் லைஃப்பை வந்து விட்டு கொடுத்து போகிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த டைமை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அதிகமா நீங்க மேற்கொள்றது சிறப்பு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ போயிட்டு வர்றது சிறப்பு. நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும், குடும்ப வாழ்க்கையில கூடிய பிரச்சனைகளை குறைக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்க, வாழ்க்கையில ரொம்ப நல்லாவே வருவீங்க. சரிங்களா? அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி காலை 6:20 மணி முதல் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி காலை 11:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அப்படின்ற கிரகம் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெறுவார். சரிங்களா? 8ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். வரையாதிபதி 8ஆம் இடத்துல மறைவு பெற்று ராகுவுடன் இணையும் போது கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. இதே மாதிரி மனக்குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள் சற்று உங்களை வந்து ஆட்கொள்ளும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் மனதை வந்து தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க மனசை நீங்க தெளிவா வச்சுக்கிட்டாவே பாதிக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும். மனசுதான் எல்லாமே. சரிங்களா? மனசின் மூலமாக தான் இந்த நவகிரகங்களும் உங்களை வந்து ஆட்கொள்றாங்க. அந்த வகையில பார்க்கும்போது எப்பவுமே அந்த ஏழரை சனி அஷ்டம சனி இருக்கும்போது கூட நீங்க பாத்தீங்கன்னா தெளிவா எண்ணங்களை தெளிவுபடுத்திக்கிட்டா பிரச்சனையே இல்லாம சந்தோஷமா வாழ்க்கையை வாழலாம். அதே மாதிரி இந்த நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆலய வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. சரிங்களா? பெருமாள் வழிபாடு அதிகமா மேற்கொள்றது உங்களோட பிரச்சனைகள் வந்து உங்களை வெளியே கொண்டு வரும். அதே மாதிரி பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இல்லாம வாழ்க்கையை வந்து கொண்டு போகவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.